பைபிளில் இருக்கிற பிழைகள் முரண்பாடுகளை குறித்தெல்லாம் நம்முடைய சேனலில் ஒவ்வொரு வீடியோலையும் பார்த்துட்டு இருக்கோம். நம்முடைய வீடியோக்களை பார்க்குற பல முஸ்லீம் நண்பர்கள் ரொம்ப சந்தோஷத்தோட கமெண்ட்ஸ் எல்லாம் எழுதுகிறாங்க. அவங்க அப்படி எழுதும்போது பைபிளில் தான் இவ்வளவு பிழைகளும் முரண்பாடுகளும் இருக்குதே தவிர குரானில் இப்படிப்பட்ட பிழைகள் எதுவுமே கிடையாது, ஏன்னா இறைவன் அதை பாதுகாத்து வர்றார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது உண்மையா? குரானை இறைவன் வந்து பிழை இல்லாமல் பாதுகாத்துக்கிட்டு இருக்காரா? இல்லை, குரான் இறைவனிடமிருந்து வந்த புத்தகமும் அல்ல, அதை இறைவன் பாதுகாக்கவும் இல்லை. அதில் முக்கியமாக குரான் என்பது பைபிளை காப்பி எடுத்து எழுதப்பட்ட புத்தகம். பைபிள்லேயே ஏகப்பட்ட பொய்கள், முரண்பாடுகள், பிழைகள்லாம் இருக்கும்போது அதை காப்பி அடித்து உருவாக்கப்பட்ட குரான் எப்படி இறைவன்ட்டிருந்து வந்ததாக இருக்கும் அப்படின்னு நான் அவங்கக்கிட்ட கேட்குறேன். இப்படி நான் கேட்கும்போது அவங்க என்ன பதில் சொல்கிறாங்கன்னா, குரான் பைபிளை காப்பி அடித்து எழுதப்பட்டதுன்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா ஏன் பைபிளில் இருக்கிற பல காரியங்களை குரான் மறுக்குது? பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிற திரித்துவத்தை குரான் மறுக்குது. இயேசு கிறிஸ்து சிலுவையில் அறையப்பட்டார்னு Bible சொல்லுது, அதையும் குரான் மறுக்குது. இயேசு கிறிஸ்து மூன்றாவது நாள் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு Bible எழுதப்பட்டிருக்கு, அதையும் குரான் மறுக்குது. அப்படி இருக்கும்போது பைபிளை காப்பி அடித்து குரான் எழுதப்பட்டதுன்னு நீங்கள் எப்படி சொல்கிறீங்கன்னு என்கிட்ட கேட்குறாங்க. இப்போ கேள்வி பைபிளில் இருக்கிற எதையெல்லாம் குரான் மறுக்குது அப்படிங்கிறது இல்லை, பைபிளில் இருக்கிற எதையெல்லாம் குரான் ஒத்துக்குது அப்படிங்கிறது தான் கேள்வி. குரான் வந்து பைபிளில் இருக்கிற பல காரியங்களை மறுக்கலாம், அதை வச்சுக்கிட்டு பைபிளை காப்பி அடித்து குரான் எழுதப்படலைன்னு சொல்ல முடியாது. பைபிளில் பல பொய்கள் எழுதப்பட்டிருக்கு, அதில் ஒரு சில பொய்களை குரான் மறுக்குது, உண்மைதான். ஆனால் மற்ற பொய்களை எல்லாம் பைபிளில் இருந்து காப்பி அடித்து குரானில் எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ பைபிளை காப்பி அடித்து குரான் எழுதப்படலைன்னா அந்த பொய்கள்லாம் எங்கேருந்து வந்தது? எங்கேருந்து அந்த பொய்களெல்லாம் எடுத்து குரானில் சேர்த்துருக்காங்க? உதாரணத்துக்கு இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார் அப்படின்னு Bible சொல்லுது. அதாவது மேரி என்கின்ற ஒரு பெண் எந்த ஆணோடும் உறவு கொள்ளாமல் தெய்வீக அருளால் தன்னுடைய வயிற்றில் குழந்தை உருவாகி பெற்றெடுத்தது தான் இயேசு கிறிஸ்துன்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கு. இது ஒரு அப்பட்டமான பொய். இந்த பொய் குரானில் இருக்குதா இல்லையா? இருக்குதுல்ல. இந்த பொய் எங்கேருந்து வந்தது? குரானில் சூரா மரியம் மற்றும் சூரா அல் இம்ரான் இந்த ரெண்டு இடங்கள்லையும் இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு எழுதப்பட்டிருக்கு. திரையில் பாருங்கள் அந்த வசனங்களை. இதெல்லாம் எங்கேருந்து வந்தது? பைபிள்லேருந்து காப்பி அடிக்கலைன்னா வேற எங்கேருந்து காப்பி அடித்தாங்க? இந்த கேள்வியை எல்லா முஸ்லீம்கள்ட்டையும் நான் கேட்டுக்கிட்டு இருக்கேன். இது வரைக்கும் நம்முடைய சேனலில் கமெண்ட் செக்ஷன்லேயே எங்கூட விவாதம் பண்ணுற பல முஸ்லீம்கள்ட்ட இந்த கேள்வியை நான் கேட்டுட்டேன். ஒருத்தரும் இதுக்கு சரியான பதில் கொடுக்கல. அவங்க கொடுக்குற பதில் என்ன தெரியுமா? திரையில் நீங்களே பாருங்கள். ஒருத்தர் கமெண்ட்டில் இப்படி பதில் கொடுத்துருக்கார். ஒரு முஸ்லீம் சகோதரர் என்ன எழுதியிருக்கார் பாருங்கள். ஒரே வார்த்தையை இரு வேறு இடங்களில் ஒரே ஒருவரால் கூறப்பட்டால் அதற்கு பெயர் காப்பி இல்லை, சத்தியம் என்று அர்த்தம். பைபிளில் கன்னி பெண்ணுக்கு தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று கூறும் அதே கடவுள் தான் திருக்குரான்லையும் அதே கூறியிருக்கிறார் அப்படிங்கிறார். அதாவது இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு Bible எழுதியிருக்கு இல்லையா, அதை நாங்கள் காப்பி அடித்து எழுதலை. இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்று இறைவன் Bible எழுதினவங்களுக்கு சொன்ன மாதிரி குரான் எழுதினவங்களுக்கு தனியாக சொன்னார், அதை கேட்டுட்டு தான் நாங்கள் எழுதியிருக்கோங்கிறாங்க. அதாவது பைபிளை காப்பி அடித்து குரான் எழுதப்படலைன்னு சொல்கிறீங்களே, அப்படின்னா இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு Bible எழுதப்பட்டிருக்கிற போய் எப்படி குரானுக்கு வந்தது அப்படின்னு நான் கேட்ட கேள்விக்கு இவர் பதில் சொல்கிறார். பைபிளில் கன்னி பெண்ணுக்கு தான் இயேசு பிறந்தார் என்று கூறும் அதே கடவுள் தான் திருக்குரானிலும் இயேசு கன்னி பெண்ணுக்கு பிறந்தார் என்று கூறியிருக்கிறார் அப்படின்னு சொல்கிறார்.
இங்கே தான் Islam என்பது ஒரு பொய்யான மார்க்கம் அப்படிங்கிறது நிரூபணமாகுது. எப்படி தெரியுமா? இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார் அப்படின்னு பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது ஒரு பொய்க்கதை. அது உண்மையில் நடந்த சம்பவம் இல்லை. பைபிளை எழுதிய ஆசிரியர்கள், குறிப்பாக மத்தேயு சுவிசேஷத்தையும் லூக்கா சுவிசேஷத்தையும் எழுதிய அந்த ரெண்டு ஆசிரியர்களும் இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு ஒரு பொய்யை எழுதி வச்சிருக்காங்க. எதுக்காக? அவர் கடவுள் என்று காட்டுவதற்காக. அவங்க ரெண்டு பேரும் எழுதியிருக்கிற வசனங்களை பாருங்க. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். அவன் தேவதூதன் பேசுகிறார், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமா? இங்கே மத்தேயு எதுக்காக வந்து இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு சொல்றாரு? இயேசு கிறிஸ்து தான் கடவுள் என்று காட்டுறதுக்காக. அடுத்து லூக்கா ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலையும் தேவதூதன் பேசுறது பாருங்க. தேவதூதன் அவளுக்கு பிரதியுத்தரமாக, அதாவது மரியாளுக்கு பதில் சொல்றார் தேவதூதன், பரிசுத்த ஆவி உன்மேல் வரும், உன்னதமானவருடைய பலம் உன்மேல் நிழலிடும், ஆதலால் உன்னிடத்தில் பிறக்கும் பரிசுத்தம் உள்ளது தேவனுடைய குமாரன் எனப்படும். கவனிச்சிங்களா? இங்கேயும் இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரன் என்று நிரூபிக்கிறதுக்காக அவர் வந்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு லூக்கா எழுதியிருக்கார். அப்போ மத்தேயும் சரி லூக்காவும் சரி இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் என்கின்ற ஒரு கதையை உருவாக்கி இருக்கிறதுக்கு காரணம் இயேசுவை கடவுள்னு காட்டுறதுக்கு. அவங்க இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார்னு எழுதுனதுக்கு வேற ஒரு காரணமும் இல்லை, அவரை கடவுள்னு நிரூபிக்கிறதுக்கு விரும்புகிறாங்க. சரியா? இப்போ இந்த பொய்யை காப்பி அடித்து குரானில் எழுதி வச்சுட்டாங்க. அப்படின்னா இயேசு கிறிஸ்து கடவுள்னு குரான் ஒத்துக்குதா? இல்லை. அப்புறம் எதுக்கு காப்பி அடித்தாங்க? அந்த பொய்யை உருவாக்குனதுக்கு காரணமே இயேசுவை கடவுள்னு காட்டுறதுக்காகத்தான் பைபிளில். அந்த நோக்கம் தெரியாமல் குரானை எழுதினவங்க அந்த பொய்யை மட்டும் காப்பி அடித்து எழுதி வச்சுருக்காங்க. இப்போ முஸ்லீம்கள் இதை எப்படி சமாளிப்பாங்க அப்படின்னா, இயேசு கிறிஸ்து கன்னியின் வயிற்றில் பிறந்தார் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அவர் கடவுள்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவர் ஆணின் உதவி இல்லாமல் பிறந்தார், அதனால கடவுளா? அப்படின்னா முதல் மனிதனாகிய ஆதாம் வந்து ஆண் பெண் உதவி இல்லாமல் பிறந்தார், அப்போ இயேசுவை விட ஆதாம் பெரிய கடவுள்னு சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒரு மீனிங் இல்லாத கேள்வி. ஆதாம் ஆண் இல்லாமல் பெண் இல்லாமல் பிறந்தார் அப்படிங்கிறதும் ஒரு பொய்க்கதை தான், அது இருக்கட்டும். ஆனால் அதுலேயும் ஒரு அர்த்தம் இருக்குது. ஆதாம் முதல் மனிதன், அதுக்கு முன்னால் வேறு மனிதர்கள் கிடையாது. ஆண் பெண் யாருமே இல்லாததுனால கடவுள் ஆதாமை ஆண் பெண் உதவி இல்லாமல் படைத்தார்னு சொல்லி Bible சொல்லுது. ஆனால் நாலாயிரம் வருஷம் கழித்து உலகத்தில் கோடிக்கணக்கான மக்கள் இருக்கும்போது இயேசு கிறிஸ்துவை எதுக்கு ஆணின் உதவி இல்லாமல் கடவுள் படைக்கணும்? அதுக்கான காரணத்தை தான் Bible சொல்லுது. அவர் தேவன். இயேசு கிறிஸ்து தேவன், மனிதனாக பிறக்க விரும்பினார். அவர் மனிதனாகவும் செயல்படணும், தேவனாகவும் செயல்படணும் இந்த பூமியில். அப்படின்னா மனிதனுக்கும் தேவனுக்கும் இடையில ஏற்பட்ட உறவில் பிறக்கணும். இதுதான் Bible எழுதினவங்களுடைய ஐடியா. இந்த ஐடியா அவங்களுக்கு எப்படி வந்தது?
ஏன்னா அதுக்கு முன்னாலே இருந்த கிரேக்க ரோம புராணங்களில் பெர்சியஸ், டைனிசிஸ், ரோமுலஸ், ஹெர்குலிஸ் போன்றவர்களை தெய்வீக தன்மையுடைய மனிதர்களாக காட்டுவதற்காக அவங்கெல்லாம் கடவுளுக்கும் மனித பெண்களுக்கும் ஏற்பட்ட உறவில் பிறந்தவர்கள் அப்படிங்கிற கதைகள் இருக்குது. அதிலும் சில இடங்களில் கன்னி பெண்களோடு கடவுள்கள் உறவு கொண்டு அதன் மூலமாக இவர்களெல்லாம் பிறந்ததாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த கதைகளை தழுவித்தான் இயேசு தேவனுக்கும் கன்னி பெண்ணாகிய மரியாளுக்கும் பிறந்தார்னு Bible ஆசிரியர்கள் சித்தரிச்சிருக்கிறாங்க. இது புரியாமல் அந்த பொய்யை காப்பி அடித்து குரானில் எழுதிட்டு இயேசு கன்னியின் வயிற்றில் பிறந்தார் அப்படின்னு இறைவன் எங்களுக்கு வெளிப்படுத்தினார்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இறைவன் எப்படிங்க வெளிப்படுத்துவார்? அதுவே ஒரு பொய். அந்த பொய்யை இறைவன் உங்களுக்கு வெளிப்படுத்தினார், குரானை எழுதினவங்களுக்கு வெளிப்படுத்தினார்னு நீங்கள் சொல்லும்போது நீங்கள் நம்புகிற கடவுள் அந்த இறைவன் பொய்யானவருங்கிறத நீங்களே நிரூபிக்கிறீங்க. உங்கள் குரான் இறைவன்கிட்டருந்து வந்தது அப்படின்னா தயவு செய்து பைபிளிலிருந்து காப்பி அடித்த பொய்யையெல்லாம் குரான்லேருந்து நீக்கிட்டு அதுக்கப்புறமா அது இறைவனிடமிருந்து வந்த புத்தகம் அப்படின்னு சொல்லுங்கள், ஏற்றுக்கலாம்.